பிஜேபி அல்லது சங்கிகள் ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து பல சூழ்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறத கடந்த காலத்துலேருந்தே நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் வந்து ஒரு செயலை வந்து சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. இப்போ சிஏஏ கொண்டு வந்தாங்க, அதுக்கு பின்னணியாக என்ன இருந்தது? இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை குறிவைத்தது அல்லது மற்ற பிரிவினரை வந்து மற்ற மத சிறுபான்மையினர் அவர்களை எல்லாம் வந்து குறிவைத்து அப்புறப்படுத்துறதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வந்துச்சு. இப்படி பிஜேபி செய்கிற ஒவ்வொரு செயல் திட்டத்துக்கு பின்னாடியும் ஒரு மதவாத அரசியல் இருக்கும். இப்போ இந்த பீகாரில் நடக்கிற இந்த வாக்காளர்களோட இந்த பிரச்சனை இல்லை, பிஜேபி எந்தெந்த இடத்துலெல்லாம் தோல்வியை சந்தித்ததோ அந்த இடங்கள்லாம் வந்து எதெல்லாம் வந்து மற்ற கட்சியினருக்கு எதிரணியினருக்கு ஆமாம் அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்கும் வகையிலான இந்த நீக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட விமர்சனம்.
வலுவா இருக்காங்களா?
இந்த விமர்சனத்தில் உண்மை இல்லை அப்படின்னு நம்ம வந்து இதை ஓரங்கட்ட முடியாது. இது வெறுமனே வாக்காளர், அதாவது ரெண்டு வகையான சிக்கல் இருக்குது. இந்த தேர்தல் வாக்கு இயந்திரம் வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக வந்து அரியணையில் உட்கார்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ எளிதாக வந்து கடந்து போக முடியாது. எப்படி இவர்களுக்கு சாத்தியமாகுது அப்படிங்கிறதெல்லாம் பல சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஏன்னா இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு பின்னாடி பல சந்தேகங்களை எல்லாரும் எழுப்புறாங்க. நானும் எழுப்பியிருக்கேன். நானும் வந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் வந்ததுலேருந்தே இது மேலே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா